மேஷராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல ரொம்பவே முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் பார்க்க போறோம். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ராசி. ராசியிலே முதல் ராசி. இந்த வாழ்க்கையில பிறந்து இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்களுக்கு ஒரு 20 வயசா இருக்கலாம், 40 வயசா இருக்கலாம், 50 வயசா இருக்கலாம், 60ஆ இருக்கலாம், 70ஆ இருக்கலாம், 80ஆ கூட இருக்கலாம். இப்படிப்பட்ட அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இதுவரைக்கும் எத்தனையோ சிரமங்களை எல்லாம் நீங்க கடந்து வந்திருக்கிறீங்க. இந்த மேஷராசி அன்பர்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க யாருமே கெட்டு போகணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டீங்க. நிறைய சிரமங்களை பார்த்துட்டு வந்திருக்கீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை இந்த காலகட்டம் கொடுக்கணும். எனக்கு இத்தனை வயசு ஆயிடுச்சு, நானும் நிறைய சூழ்நிலையை கடந்து வந்துட்டேன். பெரிய சங்கடங்கள்லாம் கூட ஈஸியா கடந்து வந்துட்டேன். ஏன் என்னுடைய பிள்ளைங்களோ என்னுடைய குடும்பத்தாரோ எனக்கு யாராவது ஒருத்தர் ஒரு உதவியா இருந்தாங்களா அப்படின்னு கேட்டா இல்லவே இல்லை. வாழ்க்கையில ஒரு தடயத்தை பதிக்கணும், நம்ம ஒரு தடம் பதிக்கிற வரைக்கும் என்னை யாருமே ஏன்னு கூட கேட்கல. இன்னைக்கு எல்லாரும் என்னை பார்த்து இன்னைக்கு நீ சந்தோஷமா இருக்கியா நல்லா இருக்கியான்னு கேட்குறாங்கன்னா நான் ஒரு தடம் பதித்ததாலதான் இது நடக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்த தடம் பதிப்பதற்கு நீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படின்னு ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களும் நினைக்கிறது எனக்கு தெரியுது. இப்படி இந்த தடம் பதிப்பு அப்படின்றது சாதாரணம் கிடையாது. 20 வயசு ஆகுது, நான் தடம் பதிப்பதற்காக நான் தயாரா இருக்கேன் அப்படின்னா அவங்களுக்குமே இந்த பதிவு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ முதல்ல ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த மேஷ ராசியில எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு வலிமையா இருக்கு, எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகம் இல்லாம இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். பொதுவா மேஷ ராசியில அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை 1ஆம் பாதம் நீங்க எல்லாம் மேஷ ராசியில இருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது சூரிய பகவான் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு ராசி மேஷ ராசி. உச்சம்னா கண்டிப்பா மேஷராசி அன்பர்களுக்கு உயர் பதவி. முதல்ல மேஷராசி அன்பர்களின் இலக்கு நீங்க முடிவு பண்ணிக்கணும். நீங்க என்ன வாங்கணும் அப்படின்ற முடிவு பண்ணிக்கிட்டு நீங்க என்னவா இருக்கீங்க அப்படின்றதையும் நீங்க முடிவு பண்ணிக்கணும். ஒரு மேஷராசி அன்பர்கள் என்னவாகலாம்? கண்டிப்பா உயர் பதவியை அடையலாம். உங்க ஊர்ல உங்களுடைய தெருவுல நீங்க ஒரு கிங் மேக்கரா வரலாம். அதுக்கு அடுத்தபடி ஊருக்கு ஒரு கிங் மேக்கரா வரலாம். மாவட்டத்திற்கு மாநிலத்திற்கே உங்களால கண்டிப்பா வர முடியும். எந்த தொழில் சார்ந்திருந்தாலும் அந்த தொழில்ல உங்களால ஜெயிக்க முடியும். நீங்க இன்ஜினியரா இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், கோவில் பூஜகரா இருக்கலாம், இல்ல நீங்க அட்மினிஸ்ட்ரேஷன்ல ஏதாவது ஒரு நிர்வாகத்துல இருக்கக்கூடியவங்களா இருக்கலாம், அரசியல்வாதியா இருக்கலாம், கலைத்துறையில் இருக்கிறவங்களா இருக்கலாம். நீங்க எந்த தொழில் பண்றீங்களோ அதை தர்மப்படி கரெக்டா பண்ணக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்குன்னு சில ஃபாலோவர்ஸ், நான் இப்படிதான் இருப்பேன், எனக்குன்னு ஒரு வழி, உங்களை வந்து பீட் பண்றதுக்கு இன்னும் யாருமே வரல. இவ்வளோ நல்ல விஷயங்களை எல்லாம் நுணுக்கமா நீங்க கொண்டு போறீங்கன்னா ஆரம்ப காலத்துல உங்களுக்கு எவ்வளோ அடி விழுந்திருக்கும், எவ்வளோ அடி விழுந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எத்தனை பேர் உங்களை ஏமாத்தி இருப்பாங்க, எத்தனை அனுபவங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும், எவ்வளோ உறவுகள் உங்களை உதாசீனப்படுத்திருக்கும். ஆமாவா இல்லையா? பல உறவுகளின் உதாசீனத்தால தான் உங்களால பெரிய உயர்ந்த மனிதரா வர முடியும். உறவுகள் வந்து உதாசீனப்படுத்தலை அப்படின்னா நம்ம எப்போ உயர்ந்த மனிதர்களா வர முடியும்? ஒரு விஐபியா வரணும், வெரி இம்பார்ட்டன்ட் பர்சனா வரணும் அப்படின்னா அந்த இடத்தை அடையணும் அப்படின்னா எத்தனை கேவலங்கள், எத்தனை அவமானங்களை சந்திச்சிங்களா இல்லையா மேஷராசி அன்பர்களே? இப்படி உங்க வாழ்க்கையில நீங்க வந்து நிறைய கஷ்டங்களை தாண்டி வந்திருக்கீங்க. இல்லைன்னு வந்து மேஷராசி அன்பர்களால சொல்லவே முடியாது. ஏன்னா எத்தனை நண்பர்கள், எத்தனை தோழிகள் மேஷராசி அன்பர்களை பிறந்தவங்கள இது இவங்க எங்க உருப்பிட போறாங்க, இவங்க எங்க விளங்க போறாங்க சொன்னாங்களா இல்லையா? இதெல்லாம் காதுல வாங்கிட்டு தான் நீங்க இருக்கீங்க. நடந்து நடந்து ஒரு காலகட்டத்துல இன்னைக்கு நீங்க ஜெயிச்சுதான் நிக்கிறீங்க. ஒரு நேரம் நீங்க நினைச்சிருப்பீங்க, இந்த பிரம்மன் வந்து நம்மளுக்கு என்னதான் எழுதி வச்சிருக்காரு, இவர் என்னதான் தலைவிதி எழுதி வச்சிருக்காரு, இந்த விதியை மாத்தணும் அப்படின்லாம் நீங்க நிறைய நிறைய டைம் வந்து நீங்க யோசிச்சிருப்பீங்க. இந்த கங்கணம் தீமிதி எல்லாம் வந்து காப்பு கட்டுவாங்க பாத்தீங்களா, உறுதிமொழியா எடுக்கிறது, உறுதியா இருக்கிறது. நான் எவ்வளவோ சிரமம் வந்தாலும் இந்த விஷயத்த முடிச்சு கொடுப்பேன் அப்படின்றதுக்கு தான் கங்கணம் கட்டுறது. இன்னைக்கு வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு தான் இந்த மேஷராசி அன்பர்கள் இருக்கீங்க. இதுதான் நாங்க உண்மை. எந்த வயசா வேணா இருக்கட்டும், உங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கனவு இருக்கு. கனவை விட அந்த லட்சிய பாதையில தான் நீங்க போயிட்டு இருக்கீங்க. நீங்க நினைச்சீங்களா இல்லையா, இந்த இடத்துல நான் வரணும், ஒரு விஐபியா வரணும் அப்படின்ற ஒரு ஜாதகர் ஆரம்ப காலகட்டத்துல எத்தனை பிரச்சனைகளை சந்திச்சிருக்காங்க. இந்த பிரம்மன் ஏன் தான் நம்ம தலைவிதி இப்படி எழுதிட்டாருன்னு நீங்க நினைச்சிருப்பீங்க இல்லையா? அந்த எழுத்தை பிரம்மனே வந்து சரி செய்ய போகிறார். ஏன், எப்படி? பிரம்மனுடைய மனைவி சரஸ்வதி, அப்போ பிரம்மனுடைய தர்ம பத்தினி அந்த சரஸ்வதி மேஷராசி என்பவர்களுக்கு திடீர் ஞானத்தை உற்பத்தி பண்ணுவாள். இதுதான் உண்மை, வேற எங்கும் கிடையாது. மேஷராசி என்பவர்களுக்கு திடீர் ஞானம். இந்த ஞானம் எங்க பிடிபடும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்றவர்கள் மனதை புரிந்து கொண்டு வெற்றி பெறுவதற்கான வழி என்ன, அதான் அந்த ஞானம். பிரம்மன் எழுதிய தலைவிதி என்ன, முதல்ல வந்து சரியா எழுதல ஃபீல் பண்ணிட்டீங்க. இப்போ சரஸ்வதி வந்து பார்த்துட்டு மேஷராசியை போய் இப்படி பண்ணிட்டீங்களே, நான் ஞானத்தை கொடுக்குறேன், நான் ஞானத்தை கொடுக்கிறேன் என்னுடைய குழந்தைகளுக்கு அப்படின்னு தைரியத்தை கொடுக்கறாங்க. அந்த ஞானம்னா கல்வியில திடீர்னு ஒரு புரட்சி. சில பேர் வந்து 3ஆம் வகுப்பு கூட படிச்சிருக்க மாட்டாங்க, சில பேர் 8ஆம் வகுப்பை தாண்டி இருக்க முடியாது, சில பேர் 12ஆம் வகுப்புல தோல்வி அடைஞ்சிருக்கலாம். ஏன் வெற்றின்னு கூட சொல்லலாம். தோல்வின்னு வந்து கேட்டா மேஷத்துக்கு பிடிக்காது, வெற்றியை தவற விட்டுருப்பாங்க, சரிதானே? ஆனா வாழ்க்கையை அப்படியே மாத்துறாங்க பாருங்க. இந்த பிரம்மன் எழுதிய விதியை உங்களுக்கு சரஸ்வதி அம்மன் மாத்துறாங்க. கொஞ்சம் கூட மனசை தளர விடாதீங்க மேஷராசி அன்பர்களே.
ஒரு பெரிய வந்து ஒரு செவுரு, அந்த செவத்துல ஒரு ஆணி அடிச்சிட்டோம் அப்படின்னா யாருமே எடுக்க முடியாத இடத்துல நம்ம அடிச்சிட்டோம், கண்டிப்பா அந்த ஆணியில ஏதாவது ஒரு படத்தை மாட்டி தானங்க ஆகணும். அந்த ஆணியை எடுக்கிறதுக்கு இன்னமும் யாரும் பிறக்கல. இதை வந்து நீங்க முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. மனசுல வலி, அப்போ ஆணி அடிக்கும் பொழுது மனசுல வலி ஏற்படும். அந்த வலியை வச்சே முன்னேறக்கூடியவர்கள் இந்த மேஷராசி அன்பர்கள். உண்மையா இல்லையா? காரணம், செவ்வாய் கிரகம் ஆட்சி, ரத்தம் நரம்பு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம் ஆட்சியில இருக்கும் பொழுது ஒரு அந்த நாடி நரம்பு புத்தி எல்லாத்துலயுமே வெறி ஊறி போயிருக்குன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த டைலாக்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரிதான் வெற்றி பெறணும் அப்படின்ற வெறி இந்த மேஷராசி அன்பர்களுக்கு உருவாகி இருக்கு. இதை நீங்க நினைச்சா சக்சஸ்ல கண்டிப்பா வர முடியும். அதற்கான நேரம் வந்துருச்சு. இந்த பதிவை பார்க்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு பிரம்மன் எழுதிய விதியிலிருந்து அந்த தவறுகள் மாற்றி அமைக்கக்கூடிய இடமாக இந்த இடம் இருக்க போகிறது. இந்த நேரம் ஆரம்பமாக போகுது. உங்களுக்குன்னு சில முக்கியமான விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இதை நீங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உங்களால முன்னேற முடியும். முதன் முறையா சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து மேஷராசி அன்பர்களுக்கான ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் நான் அடுத்தடுத்த பதிவுலையும் சொல்ல போறேன். அதுக்காக தான் உங்களை Subscribe பண்ணி வச்சுக்க சொல்றேன். இப்போ உங்களுக்கு மலை போல வரக்கூடிய துன்பங்கள் எல்லாம் அதெல்லாம் வந்து நான் எப்பேற்பட்ட இடத்துல சிக்கிட்டேன் அப்படின்னு நீங்க நினைச்சா கூட அந்த பிரச்சனை எல்லாம் பனி போல விலக போகுதுங்க. இதுதான் இப்போ மேஷராசியின் பலமா இருக்க போகுது. எல்லாத்துலயும் டாப்ல வர போறீங்க. இப்போ ஒருத்தருக்கு படிப்பே வரல, ஆனா பாத்தீங்கன்னா கணக்கு அவர் சூப்பரா போடுவாரு. வாழ்க்கை கணக்கு, பள்ளிக்கூட கணக்கு தான் படிச்சிருக்க மாட்டாரு, ஆனா சரியான வாழ்க்கை கணக்குல இருப்பார். கால்குலேட்டரே இல்லாம 18 × 8ன்னு கேட்டா அந்த 12ஆம் வகுப்பு மாணவனுக்கு தெரியாது. ஆனா வந்து கால்குலேட்டர் போடுறதுக்குள்ள இவர் வந்து கரெக்டா சொல்லிடுவாரு. அப்போ இந்த அளவுக்கு இந்த மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பள்ளியில் படிக்கல அப்படின்னா கூட வாழ்க்கையில் கண்டிப்பா வந்து முன்னேறி இருப்பாங்க. இதுதான் மேஷராசி அன்பர்களின் டேலண்ட். அந்த பிரம்மன் எழுதிய அந்த எழுத்தை மாற்றிய சரஸ்வதி அம்மன் ஞானத்தை உங்களுக்கு கொடுத்துருவார். இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு சினிமாவில் பார்த்தா கூட ஒரு படிப்பு படிச்சுட்டு வந்து நடிகரா வருவாங்க, நடிகையா வருவாங்க, விஸ்காம் அப்படின்ட்டு. ஆனா இப்போ மேஷத்துல ஒருத்தர் சும்மாவே போவார். அவர் எது சொன்னாலுமே நல்லா இருக்கும். எந்த இடத்துல இது நடக்குது, முன்னாடி அவர் நடக்க அந்த மாதிரி நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. அப்போ அவருடைய செய்கையில அவருடைய பேச்சில இடையில் சரஸ்வதி அங்கே குடிகொள்கிறார். அப்போ கேஸே வரல, ரொம்ப சிரமத்துல ஒரு வாதாடக்கூடிய ஒரு வக்கீல் இருக்காரு அப்படின்னா நல்லா வந்து படிச்சிருக்காரு, ஆனா எதுவுமே வரல, அவரால் ஏன் ஜெயிக்க முடியல? இப்போ சரஸ்வதி உள்ள வருவாள். பிரம்மனுக்கு பக்கபலமாக பிரம்மன் எழுதிய அந்த எழுத்தையெல்லாம் சரஸ்வதி திரும்ப எழுதி அதற்கு பிறகு அந்த சகோதரர் நல்ல வந்து பெரிய வக்கீலா நிறைய வந்து கோடியில் புரளக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஏற்பட்டுச்சு. இதெல்லாம் எப்படின்னா இடையில தான் ஏற்பட்டிருக்கு.
அப்போ ஒரு மருத்துவராக கூட இருக்கட்டும், இன்ஜினியரா இருக்கட்டும், அதாவது பள்ளிக்கூடம் பக்கத்துமே போகாதவங்களையும் புரட்சி வித்தகராக மாற்றக்கூடியது மேஷராசி. அப்போ உங்களுக்கு பாதியில சரஸ்வதியின் அனுகிரகம் கிடைக்கும். இது உண்மையான வார்த்தை, சும்மா பொய்யான வார்த்தை போலியான வார்த்தையெல்லாம் நான் சொல்லலை. இதுக்கு நீங்க என்னதான் பண்ணணும்? மேஷராசி அன்பர்களின் ஒரே நோக்கம் எடுத்த காரியத்தை முடிக்கிறதுக்காக ஓயாம ஓடிக்கிட்டே இருக்கணும். இதுதான் நீங்க பண்ண வேண்டியது. பின்வாங்குற பழக்கம் மேஷராசிக்கு கிடையாது. இப்போ ஒரு 100 பேர் கூப்பிட்டு ஒரு கூட்டம் நடத்தணும்னு மேஷராசி அன்பர்கள் நடத்துறாரு. 100 பேருக்கு 10 பேர் கூட கிடைக்கல. அதுக்காக மீட்டிங்கை கேன்சல் பண்ண மாட்டாங்க. இதுதான் முக்கியம். இந்த தடவை இந்த மீட்டிங் நடக்கும். 100 பேர் இருந்தா என்ன பேச்சு அந்த மேஷராசி அன்பர்கள் பேசுவாங்களோ அந்த 10 பேர்கிட்ட அதை பேசுவாங்க. நிச்சயமா இந்த 10 பேர் அந்த 100 பேர்கிட்ட கொண்டு போய் சேர்த்துடுவாங்க. இந்த நம்பிக்கை மேஷராசி அன்பர்கள் கிட்ட இருக்கு. அப்படி இந்த நம்பிக்கை அடிப்படையில இவங்க செய்யற ஒவ்வொரு செயலும் நாளைய விதை, இன்றைய விதை கிடையாது, நாளைய விதை. அப்போ நாளைக்கு வந்து என்ன சூழ்நிலைன்னு தெரியாது. அந்த சூழ்நிலையில ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க பாத்தீங்களா, அதுதான் மேஷம். அப்போ நீங்க இதே இலக்கை கொண்டு ஓடணும். ஒரு இலக்கு முடிவு பண்ணிட்டீங்க, ஒரு வருஷத்துக்குள்ள 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கணும், ஒரு மாசத்துக்குள்ள 1 லட்சம் சம்பாதிக்கணும் அப்படின்னா அந்த இலக்குல போங்க, கண்டிப்பா உங்களுக்கு குறை வராது, சம்பாதிச்சு ஆவீங்க. தனி டேலண்ட் உங்களுக்கு இருக்கு, அதை கண்டுபிடிக்கிறது தான் உங்களுக்கான வேலை. இதுக்காக நீங்க ஜாதகம் பார்க்கணும் அப்படின்றதுக்கு கூட நான் சொல்ல வரல. சுவாமியை நம்புங்க. நம்பிக்கை தான் மேஷத்தின் முதல் படி. பகவானே எனக்கு மேல ஒரு சக்தி, அந்த சக்திக்கு நீ என்ன பேர் வேணா வச்சுக்கோ, இதுல மதம் மொழி இனம்னு எதுவுமே கிடையாது. அந்த பவருக்கு நீங்க என்ன பேர் வேணா வச்சுக்கலாம். அந்த பவர் உங்களை கொண்டு போகும். உங்களுடைய இலக்கை விட்டு கீழே இறங்கவே கூடாது. எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் பனி போல் விலகிடும். அப்படி இருக்கும் பொழுது உதவி உங்களுக்கு உயர் பதவிகளும் கிடைக்கும். ராஜா மாதிரி மாளிகை கட்டக்கூடிய வாய்ப்பு. அப்போ மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுக்கான ஒரு இலக்கு. அந்த இலக்கை வந்து நீங்க இடைவிடாது நீங்க செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணும் பொழுது கண்டிப்பா வந்து உங்களால ஜெயிக்க முடியும். முதல்ல ஒரு விஷயம், மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் படுத்து தூங்கும் பொழுது மல்லாக்க படுத்திருக்காங்கன்னா சிந்தனை எல்லாம் அடுத்தது என்ன செய்யணும், நாளைக்கு என்ன ஒரு விசேஷம் செய்யணும், நாளைக்கு யாரை எப்படி பேசணும், அவங்க சப்ஜெக்டை மட்டும்தான் யோசிப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் யோசிச்சுட்டு கோட்டை விட்டுருவாங்க. மேஷம் வந்து அவங்களுடைய சப்ஜெக்ட், என்னுடைய குடும்பம், என்னுடைய சூழ்நிலை, நான் வெற்றி பெறணும், நான் புகழ் பெறணும், நான் அப்படின்றது அகந்தை கிடையாது. நான் யாருன்னு தெரிய ஆரம்பிச்சதாலதான் வாழ்க்கையின் ரகசியத்தை கண்டுபிடிச்சாரு வனமகரிஷி. அப்போ நான் அப்படின்ற இடத்துல இருந்து ஆரம்பிச்சாதான் நாம்னு வரும். நீங்க சிறப்பா இல்லைன்னா உங்களை தேடி யாருமே வரமாட்டாங்க, நான் சிறப்பா இல்லைன்னா யாருமே தேடி வரமாட்டாங்க அப்படின்றத சூத்திரம் அறிந்தவர்கள் மேஷராசி அன்பர்கள். அப்போ தனக்குன்னு ஒரு விஷயத்தை தானே உருவாக்கிப்பாங்க. கையால் ஆகாதவர்கள்னு சில பேர் சொல்லுவாங்க. நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் இப்படி இருக்கீங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கவே இல்லை, என்னை யாருமே வந்து கூப்பிடலை, நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க, எனக்கு யாருமே ஒரு சான்ஸ் தரல இப்படின்னு பல வகையில மாத்தி மாத்தி சொல்லுவாங்க. ஆனா மேஷராசி அன்பர்கள் அவங்களுக்குன்னே ஒரு மேடை அமைச்சு அவங்க அதுல உட்காந்து பேசுவாங்க. வாய்ப்பை உண்டாக்கி கொள்பவர்கள். இன்னைக்கு இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்களே, இன்னைக்கு உங்க மனசுல உங்களுடைய திறமை என்ன அப்படின்னா அந்த திறமையை நீங்க வெளியே கொண்டு வாங்க. உங்களுக்காக நான் வேண்டுதல் வைக்கிறேன். அந்த பிரார்த்தனை 100% உங்களுக்கு வெற்றியை மட்டும்தான் கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு சூரியன் உச்சம். உங்களை பத்தி நீங்க வந்து கால்குலேட் பண்ணி உங்களுடைய திறமையை வெளியே கொண்டு வாங்க. பேசுறதுல பெரிய ஆளா இல்லை, எதையும் உங்களுடைய முழு இலக்குமே ஒரு இடத்துல இறங்கிட்டா அதுல ஜெயிக்கணும் அப்படின்றது உங்களுடைய திங்கிங். இதுல நீங்க எந்த விஷயத்துல உங்களுக்கு டேலண்ட் இருக்கு, உங்களுடைய ரகசியம் தான் உங்களுடைய வாழ்க்கை. அதை வெளியே கொண்டு வாங்க, வெற்றி உங்க பக்கம். மத்தவங்க வந்து சொல்றாங்க நீங்க இப்படி பட்டாலு அப்படி பட்டாலுன்னு, அதை நம்பாதீங்க. உங்களுக்கான மேடையை நீங்களே உருவாக்கி அதுல நீங்க கதாநாயகனா இருங்க. சின்ன கேரக்டர் கூட கிடையாது, எடுத்தா கதாநாயகன் தான். மேஷத்துக்கு வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. எந்த தொழிலா இருந்தாலும், நகை வியாபாரமா இருந்தாலுமே சரி, ஒரு பெரிய மால் கட்டி பிஸ்னஸ் பண்ணணும், ஹோட்டல் வைக்கணும், அரசியல் இருக்கணும். ஏன்னா சூரியன் உச்சம் பெற்ற எந்த கிரகமும் எந்த ராசிக்காரங்களும் அரசியல்ல பெரியவங்களாவே இருப்பாங்க 100%. அப்போ சித்திரை மாசத்துல பிறந்திருப்பாங்க பாருங்க, அந்த குழந்தைகள் கண்டிப்பா வந்து பதவியில தான் இருப்பாங்க. கண்டிப்பா ஒரு நல்ல பதவி அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து முயற்சி அதிகமா பண்ணணும், அவ்வளவுதான். ஆனா கண்டிப்பா அதிகார தோரணைக்குள்ள கொண்டு போயிடும். அதுதான் சூரியனின் அழகு. ஆனா அவங்க அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மேலே ஏறிக்கணும். அப்போ சந்தர்ப்பத்தை பயன்படுத்துறது அந்த இடம் தான். இது மேஷராசி அன்பர்கள் தெளிவா பயன்படுத்தினா உங்களுக்கு முழு வெற்றியும் கிடைக்கும். முருகப்பெருமான் பிரார்த்தனை அழகான வெற்றி. ரொம்ப சிம்பிளா நீங்க பண்ணாலே போதும். டெய்லி ஒரு சந்தனம் வச்சுக்கலாம். சுப்பிரமணிய சுவாமியை நீங்க வந்து வழிபாடு பண்ணலாம். நீங்க பண்ணும் பொழுது ஒரு நல்ல நல்ல விஷயங்கள், ஓம் சக்தி சரவணபவ சுப்பிரமணியம் அப்படின்னு நீங்க ஒரு வரி மந்திரத்தை மட்டும் சொன்னா கூட போதும், கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மாற்றம் நிகழும். முருகப்பெருமான் பல வெற்றிகளை உங்களுக்கு தருவார். ஏன்னா சூரனையே சம்ஹாரம் பண்ணவர், ஒரு பெரிய வில்லனையே எதிர்கொள்ள முதல் வந்தவர் முருகப்பெருமான் தான். அப்போ எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் மேஷத்துக்கு உண்டு. பயந்து பின்னோக்கி செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு முருகப்பெருமான் அருள் உண்டு. சிவ வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. பஞ்சாட்சர மந்திரம் நீங்க தொடர்ந்து சொல்லலாம். நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படுங்க. நீங்க வந்து படிக்கிற குழந்தைங்களா இருக்கீங்கன்னா சரஸ்வதி அனுகிரகம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கு. மேஷராசி அன்பர்களே, எங்கேயுமே கலங்கவே கலங்காதீங்க. எங்காவது ஒரு பயம் வந்துருச்சு அப்படின்னா, ஒரே ஒரு சின்ன விஷயம், மனசுல ஒரு கோபம் இல்லைன்னா பயம், ஒரு கவலை வந்துச்சு அப்படின்னா, ஒரு படத்துல சொல்லுவாங்க, ஒரு மனசார சொல்றேன், சுவாமியை வந்து நீங்க வேண்டிக்கோங்க. அதே மாதிரி கடவுளை இறுக்கி பிடிச்சுக்கோங்க. அந்த யமன் வந்து துரத்திட்டே வரும்பொழுது சிவபெருமான் போயிட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டாரு. அப்போ பிரச்சனைன்னு வரும்பொழுது ஒருத்தவங்களை ஆற தழுவுதல், ஆறுதலுக்கு உங்களுக்கு விடை கிடைக்கும். கடவுளை இறுக பற்றுங்க. உங்களுடைய விஷயத்த, ஒரு முக்கியமான விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பா உங்களுக்காக ஒரு நல்ல நல்ல மாற்றங்களை நான் உங்களுக்கு சொல்றேன். கண்டிப்பா உங்க சாமி கிட்ட போயிட்டு வேண்டுங்க, நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு. இறைவனை தவிர வேற எந்த உறவும் நிரந்தரமான உறவு கிடையாது. இது நீங்க புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா இறைவன் உங்களுக்கு துணையா இருப்பாரு. மேஷராசி அன்பர்களுக்கு இந்த நடுக்கம் வந்தாலும் எந்த பயம் வந்தாலும் யார்கிட்டையும் காட்டாதீங்க. உங்களுக்கு எவ்வளோ ப்ரெஷர் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பூஜை அறையில போயிட்டு நீங்க சாமியை பார்த்து பிரார்த்தனை பண்ணுங்க. கடவுளே என்னை நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு. கண்டிப்பா வந்து நீங்க சாமி கும்பிட்டு வெளியே வரும்பொழுது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்க வந்து வேற யாருக்கிட்டாச்சும் போய் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஃபர்ஸ்டே நினைச்சேன் நீ கீழே விழுவனு, நான் ஃபர்ஸ்டே நினைச்சேன் நீ இப்படி இப்படிதான் நடக்கும்னு, நான் ஃபர்ஸ்டே நினைச்சேன் இப்படிதான் ஆகணும் அப்படின்ட்டு வாங்கிட்டு பேசிட்டு வேற ஒருகிட்ட போய் என்ன ஆட்டம் ஆனா இப்ப பாரு இப்படி விழுந்து கிடக்குறான் அப்படின்ற மாதிரி பின்னாடி பேசுவாங்க. ஃபர்ஸ்டே வந்து எனக்கு என்னை பத்தி தெரியும் அப்படின்லாம் பேசுவாங்க. அப்போ உங்களுக்கு ஒரே ஒரு நண்பன் கடவுள் மட்டும்தான். சிவனும் முருகனும் நிச்சயமா உங்களுக்கு வெற்றியை கொடுப்பாங்க. மனசுல இறுக்கமான விஷயத்த கடவுளிடம் ஒப்படைங்க. உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். இப்ப நான் சொன்ன விஷயத்தை எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. மேஷராசி என்பர்களின் கண்ணில் கண்ணீர் வரவே கூடாது. உங்களை கல் நெஞ்சம் படைச்சவங்கன்னு சொன்னா கூட பரவாயில்ல, கல்லுல தான் கருணை இருக்கும். அப்போ தேரைக்கு கூட ஈரத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ கோவில் இருக்கக்கூடிய விக்கிரகங்கள் கூட கல்ல தான் பண்றாங்க. யார் வேணா எதை வேணா சொல்லட்டும், கல்லான மனசு மேஷராசிக்குன்னு கூட சொல்லட்டும், ஈரமான மனசுன்னு அவங்களுக்கு புரிய வைப்போம். இந்த பதிவு மேஷராசி என்பவர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கு லைக் கொடுங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.